இந்த அப்பா சரியான பயந்த வழி அப்படியே பயந்து நடக்குது. எங்க அம்மா அப்படியே குர்ருன்னு கொரட்டை விட்டுச்சா. நம்ம மெதுவா அப்பாவை எழுப்பி கூட்டிட்டு ஓடி வந்துட்டேன்.
ஏங்க, என்னாச்சு? ஏன் அங்கேயே நிக்கிறீங்க?
இப்ப வாப்பா, அனிதா வர மாட்டாப்பா, நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாப்பா.
ஏலே, உனக்கு என்ன? மாட்டிக்கிட்டு முழிக்கப்படுறது நான் தானே. உங்க ஆத்தா அவ்வளவுதான், என்ன ஒரு வழி ஆக்கிருவா. இதெல்லாம் தேவையா?
அவன் எங்க சொன்னா கேக்குறான்.
போ பெரியம்மா, நீ லூசு மாதிரி சொல்ற. அவ விடுற கொரட்டையில தூங்கவே முடிய மாட்டேங்குது. எம்போட்டு பெரிய கொரட்டை விடுறா தெரியுமா? தினம் அவளுக்கு இதே வேலையா போச்சு. எம்புட்டு நேரம் முழிச்சே இருக்கிறது. இங்க வந்தா நீ நல்ல நல்ல கதையெல்லாம் சொல்லுவ. சரி, அப்பாவை விடாட்டா பரவாயில்ல, என்ன விடலாம்ல?
ஏலே, தினமும் உனக்கு கதை கேட்கறதுக்காக என்னையும் சேர்த்து இழுத்துட்டு வரியே, இது நியாயமா?